அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இந்த மும்மூர்த்தி கற்பம், உயர்ந்த கற்பத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு செய்ய முடியாத வைத்தியர்களுக்கு தெளிவாக எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து முறையாக சொல்லியாச்சு. அதில் வந்து நமக்கு இப்போ அயம் சேர வேண்டியிருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க இதுக்கு முன்னால் உள்ள 4 வீடியோவும் தொடர்ந்து பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். இதில் வந்து அயத்துக்கு வந்து நம்ம ஆற்று மணலில் காந்தத்தை வச்சு எடுத்து அதை மண்ணெலாம் நீக்கி அதுக்கு பிறகு 1 கிலோ, அது கிட்டத்தட்ட 4 பங்கு அயம்னா 3 பங்கு கெந்தகம் போட்டு அதை வந்து நம்ம மிக்சரில் போட்டு நல்லா, இல்லைன்னா கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு வடைச்சட்டியில் போட்டு வச்சிடணும். கிட்ட நிற்க முடியாது, வாடை அதிகமாக இருக்கும். அதனால் காற்று இல்லாத இடத்துல, மற்ற மக்களுக்கு தொந்தரவு இல்லாத இடத்துல வச்சு நீங்கள் இதை செய்யணும். நாங்கள் போடுறது வந்து 4 கிலோ அயம் போடுவோம், 3 கிலோ கெந்தகம் போட்டு முடிப்போம். அது முடிஞ்சு வரும்போதே பார்த்திங்கன்னா நல்லா சிவப்பாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் காந்தத்துக்கு பிடிக்காது. எந்த ஒரு மருந்தையுமே அதை கொன்று அதுக்கு உயிர் கொடுக்கணும். ஆனால் ஒரு சிலர் வந்து நம்ம இதை காந்தத்துக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம்னா பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு அடுத்து நம்ம கரிசலாங்கண்ணி சாறு விட்டு அரைச்சி நம்ம புடம் போடும்போது வந்து மீண்டும் காந்தத்துக்கு லேசாக அப்படி அதிகம் பிடிக்காது, லேசாக பிடிக்கும். அதனால் அதுக்காக பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த நம்ம கரிசலாங்கண்ணி வெள்ளை கரிசலாங்கண்ணியில் உள்ள ஐயசத்து அப்படியே அதிகமாக போர் ஏற ஏற இதுக்கு வந்து ஐயசத்து கூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் செந்தூரம் வந்து கொஞ்சம் கருப்பு கலர்ந்த இதில் தான் வரும். அதே நேரத்தில் வந்து புரசம்பூவில் போடுறது வந்து கலர் நல்லா கலராக கிடைக்கும். அது வந்து தங்கச்சத்து உள்ளது. அதனால் அப்படி அயத்தை கெட்டி அதுக்கு பிறகு அது அதாவது கொன்று உயிர் கொடுத்து அதுக்கு பிறகு நம்ம புரசம்பூச்சாறில் அரைச்சி ஒரு புடம் போட்டு வச்சுக்கிட்டு நான் சொன்ன 3 மருந்தையும் கெந்தகம், ரசம், அயம் இந்த மூணையும் சேர்த்து சுண்ணாம்பு தெளிவு நீரில் முதல்ல அரைச்சி புடம் போடணும்.
சுண்ணாம்பு தெளிநீர்லேருந்து தெளிவு நீர் எடுத்து, அதாவது கல் சுண்ணாம்பு எடுத்து அதை நீத்தி அது தெளிவு எடுத்து அந்த தெளிவில் வந்து கொஞ்சம் நவச்சாரம் சேர்த்து வச்சுருந்து ஒரு 3 நாள் கழித்து வச்சுருந்து மீண்டும் வடிகட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இதை அரைச்சி மூணையும் அரைச்சி புடம் போடணும். அதுக்கடுத்து வந்து புரசம்பூ சாறில் அரைச்சி நம்ம புடம் போடணும். புரசம்பூ வந்து பங்குனி மாதம்தான் கிடைக்கும், மாசி பங்குனியில் தான் கிடைக்கும். நாங்கள் வந்து பூ எடுத்து வச்சுருக்கிறதுனால அதை வந்து நல்லா எட்டில் ஒன்று ஒத்த வச்சு கஷாயம் வச்சு அதை போடுவோம். அப்படி அரைச்சி நம்ம பயன்படுத்தின மருந்து வந்து மிக மிக உயர்ந்த கற்ப மருந்து. எல்லா நோயும் கேட்கக்கூடியது, வாத வலிக்கும் பயன்படக்கூடியது, நம்முடைய ஆயுளை கூட்டக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது. நீங்கள் எல்லா நோய்க்கும் துணை மருந்தாக கொடுத்துட்டே வரலாம். இப்போ ஆண்மை சம்மந்தப்பட்டதுக்காக இதோட தாது லேகியம் சேர்த்து கொடுக்கலாம். இருதயம் சம்மந்தப்பட்டதுக்காக சிரிங்கி புஷ்பமும் தனியாகவும் நம்ம கொடுக்குற ஒரு புடுத்தி நீரும் சேர்த்து கொடுக்கலாம். அது மாதிரி சர்க்கரைக்காய் இதோட நம்ம தயாரிக்கிற சுகர் பொடியும் சாதிக்காய் நீரும் கொடுக்கலாம். அது மாதிரி வந்து கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்காக இதோட நம்ம சிவகிருந்தை லேகியமும் அதோட மற்ற மருந்துகளையும் சேர்த்து கொடுக்கணும். அது மாதிரி எல்லா மருந்துகளுக்கும் கொடுக்கலாம். நோய் இல்லாதவங்கள் முக்கியமாக வந்து ஆன்மீகவாதிகள், சித்த வித்தியார்த்திகளுக்கு ஒரு உயர்ந்த மருந்து. தயாரிக்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் ஆகும். சிரமப்பட்டு தயாரிச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு முக்கிய மருந்து. அதனால் அடுத்து நிறைய இன்னும் கற்ப மருந்துகள்லாம் போட போகிறோம். சிரமமானாலும் சரி நீங்கள் அதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே மருந்தை பல நோய்க்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுக்கும். அப்படி அற்புத மருந்துகள்லாம் போட்டுக்கிட்டே வரோம். நம்முடைய வீடியோவை பார்த்துட்டே வாங்க, நிறைய போட்டுக்கிட்டே வரோம். நன்றி, வணக்கம்.